ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரேஷன் அரிசியில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பிகினர்ஸ் கூட பேச்சுலர்ஸ் கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரிசியை ரெண்டு மூணு டைம் நல்லா அலசி எடுத்துருங்க. அந்த வாசம்லாம் இல்லாமல் இருக்க கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து நல்லா அலசி எடுத்துருங்க. தண்ணி இந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கிற அளவுக்கு அலசி எடுத்துருங்க. வேணும்னா சுடு தண்ணி கூட ஊற்றி நல்லா அலசி எடுத்துருங்க. அந்த வாசமே ஒரு துளி கூட இருக்காதுங்க. இப்போ வர்ற அரிசியிலெல்லாம் அந்த வாசமும் பெருசாக இருக்கிறதும் இல்லை. உங்கள் ஏரியாவில் வர்ற அரிசி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு நம்ம பிரியாணிக்கு தாளிக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் தாளிச்சிட்டு கொஞ்சம் சோம்பு, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எல்லாம் தட்டி உள்ளே சேர்த்துக்கலாம். பூண்டு உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு அஞ்சு பழம் சேர்த்துருக்கேங்க. அரிசி வந்து நான் ஒரு மூணு நானூறு கிராம் எடுத்துருக்கேங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், சாம்பார் தூள் இருக்கு இல்லைங்களா, அது சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக பிரியாணி மசாலா காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா வணங்கி வர அளவுக்கு, நல்லா குழைவாக வர்ற அளவுக்கு வணக்கி விடுங்க. இந்த அளவுக்கு குழைவாக வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அதில் வந்து நீங்கள் வந்து தக்காளியெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா சீக்கிரமாக குழைவாக வந்துடுங்க. அதில் நான் ரெண்டரை டம்ளர் தண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு குழைவாக வேணும் அப்படின்னா மூணு டம்ளர் வரைக்கும் வச்சுக்கோங்க. ரேஷன் அரிசி வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொல பொலன்னு வேணும் அப்படின்னா ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. அரிசி எந்த அளவு பெரிய சைஸாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஒரு கொதி வந்த வாட்டி இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாங்க. விசில் வரட்டும். நீங்கள் எப்பயும் ரைஸுக்கு எவ்வளோ எத்தனை விசில் வைப்பீங்களோ அந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு விசில் தான் வைப்பேன். வச்சு எடுத்தாச்சுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விடுங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தும்போது ரொம்பவே வாசம் சூப்பராக இருக்கும். ஒன்றுமே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து பரிமாறினோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுகர் பேஷண்ட்டுக்குமே ரொம்பவே நல்லதுங்க. எப்பயும் ஒரே மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பசையாக சாப்பிட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிச்சிருந்ததான்னு சொல்லுங்கள். இது கூட அப்பளம், ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் எதுவுமே இல்லாட்டி கூட இன்சிடெண்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி ஆம்லேட் தான் செஞ்சுருக்கேன். Thank you friends. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.